எவ்வளோ வெரைட்டி ரைஸ் இருந்தாலும் தயிர் சாதத்துக்கு ஒரு தனி ஃபேன் ஃபாலோயிங் தாங்க. இன்னைக்கு என்னோட ஸ்டைலில் தயிர் சாதம் செஞ்சு காட்ட போகிறேன். எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல வேக வச்ச சாதத்தை மத்து வச்சு நல்லா குழையாக பிசைஞ்சுக்கணும். இப்போது காய்ச்சி ஆற வச்ச பாலை சேர்த்து மிக்ஸ் பண்ணுங்க. ஃப்ரெஷ்ஷான தயிர் எடுத்து சாதத்தோட நல்லா சேர்த்து மிக்ஸ் பண்ணணும். சாதம் கெட்டியாக இருக்கிற மாதிரி இருந்தால் இன்னும் 2-3 ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இதில் உப்பு, பொடியை நறுக்கின இஞ்சி, பச்சை மிளகாயை விதையை எடுத்துட்டு பொடியை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. துருவின கேரட், மாதுளம்பழம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. உங்களுக்கு புளிப்பு பிடிக்கும்னா மாங்காய் கூட சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். தாளிப்பு கரண்டியில் எண்ணெயை ஊற்றி உளுத்தம்பருப்பு, கடுகு, பெருங்காயத்தூள், கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் சேர்த்து வதக்குங்க. தாளித்த வெங்காயத்தை சாதத்தில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. கடைசியாக நறுக்கின கொத்தமல்லியை சேர்த்து மிக்ஸ் பண்ணால் ஆஹா, சூப்பர் க்ரீமியான ரொம்பவே டேஸ்டியான தயிர் சாதம் ரெடி ஆயிடுச்சு. கூட கொஞ்சம் ஊறுகாய் வச்சு ரசித்து ருசித்து சாப்பிடுங்க.